மீனம்பாக்கம் டிசம்பர் பதினைந்து கனமழை எதிரொலி. தூத்துக்குடி சென்ற இரண்டு விமானங்கள் சென்னை திரும்பின. ஒரு விமானம் ரத்து. சென்னை மீனம்பாக்கம் உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு நேற்று காலை பத்து மணிக்கு அறுபத்தி நாலு பயணிகளுடனும் காலை பத்து காலை பதினோரு முப்பது காலை பதினோரு முப்பது மணிக்கு ஐம்பத்தி எட்டு பயணிகளுடனும் இரண்டு விமானங்கள் புறப்பட்டு சென்றன. ஆனால் தூத்துக்குடியில் கனமழை பெய்து வருவதால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக இரண்டு விமானங்களும் தரை இறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானில் வட்டம் அடித்தன. நீண்ட நேரம் ஆகியும் வானிலை சீர் அடையாததால் இரண்டு விமானங்களும் தூத்துக்குடியில் தரை இறங்க முடியாமல் மீண்டும் சென்னைக்கே திரும்பி வந்தன. அதேபோல் பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு அறுபது பயணிகளுடன் புறப்பட வேண்டிய தூத்துக்குடி விமானம் மோசமான வானிலை காரணமாக ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் தூத்துக்குடியிலிருந்து சென்னை வர வேண்டிய மூணு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதிக்குள்ளானார்கள். தூத்துக்குடியில் வானிலை சீரானதும் மீண்டும் விமான சேவை தொடங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அமைந்தங்கரை டிசம்பர் பதினைந்து. செய்தி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்த பத்து மாத குழந்தை மூச்சு திணறி சாவு. சென்னை அரும்பாக்கம் என்எஸ்கே நகர் பகுதியை சேர்ந்தவர் ஜெகதீசன், வயது முப்பத்தாறு. இவரது மனைவி காயத்ரி முப்பத்தி நாலு. இவர்களுக்கு கிருபாஷி என்ற பத்து மாத பெண் குழந்தை இருந்தது. நேற்று முன்தின இரவு காயத்ரி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்து உள்ளார். திடீரென குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக குழந்தையை எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை கிருபாஷி வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். குழந்தையின் உடலை பார்த்து பெற்றோர் கதறி அழுதது பார்க்க பரிதாபமாக இருந்தது. இது பற்றி தகவல் அறிந்த அமைந்தங்கரை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரித்தனர். விசாரணையில் கடந்த பிப்ரவரி மாதம் இவர்களுக்கு குழந்தை கிருபாஷி பிறந்து உள்ளது.
அப்போதே குழந்தைக்கு சிக்கன்குனியா பாதிப்பு ஏற்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் குழந்தைக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் எழும்பூர் குழந்தைகள் நல ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தான் குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்த குழந்தை திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் இழந்து இருப்பது தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். புழல் டிசம்பர் பதினைந்து. புழல் சிறையில் இன்ஸ்பெக்டரை தாக்க முயன்ற இரண்டு பெண் கைதிகள். விஷயம் என்ன பார்க்கலாங்களா? செங்குன்றத்தை அடுத்த விளங்காடு பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் அலமேலு, வயது முப்பது. சென்னை வியாசர்பாடியை சேர்ந்தவர் பார்வதி, வயது முப்பத்தி ஆறு. இவர்கள் இருவரும் கஞ்சா விற்ற வழக்கில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கொடுங்கையூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளனர். இவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் உத்தரவு இட்டு இருந்தார். அந்த உத்தரவு நகலை சிறைத்துறை அதிகாரிகளிடம் கொடுப்பதற்காக நேற்று கொடுங்கையூர் சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் சரவணன் புழல் பெண்கள் சிறைக்கு சென்றார். அப்போது சிறையில் இருந்த பெண் கைதிகள் அலமேலு மற்றும் பார்வதி இருவரும் சேர்ந்து இன்ஸ்பெக்டரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து இன்ஸ்பெக்டர் சரவணன் அளித்த புகாரின் பேரில் புழல் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரஜினிகாந்த் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார். புதுடெல்லி டிசம்பர் பதினஞ்சு. குற்றங்களின் தலைநகரமாக மாறிய டெல்லி. மத்திய அரசு மீது கெஜ்ரிவால் தாக்கு. டெல்லி முன்னாள் முதல் மந்திரியும் ஆம் ஆத்மி கட்சி நிறுவனருமான கெஜ்ரிவால் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில், மத்தியில் உங்களுடைய ஆட்சியின் கீழ் நிர்வகிக்கப்படும் நாட்டின் தலைநகரமான டெல்லி குற்றங்களின் தலைநகரமாக மாறி உள்ளது. சட்டம் ஒழுங்கு நிலை சீர்கெட்டு கிடக்கிறது. பலாத்காரம், போதைப் பொருள் கடத்தல், மாஃபியா மற்றும் குண்டர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க முறையான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட முயற்சிக்கவில்லை.
வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர்களை கைது செய்யவோ இல்லை என்று உள்ளார். திருச்செந்தூர் டிசம்பர் பதினஞ்சு. திருச்செந்தூர் கோவிலுக்கு இன்று யாரும் வர வேண்டாம், கலெக்டர் வேண்டுகோள். தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறி இருப்பதாவது: நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தின் பல இடங்களில் சாலைகளில் வெள்ள நீர் செல்வதால் மாற்றுப்பாதையில் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. மாற்றுப்பாதையில் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையும், நெல்லையில் இருந்து ஸ்ரீ வைகுண்டம் வழியாக திருச்செந்தூர் செல்லும் சாலையும், ஏரல் வழியாக திருச்செந்தூர் செல்லும் சாலையும் மழை வெள்ளத்தால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு உள்ளது. எனவே மழை வெள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பதினாலாம் தேதி, அதாவது நேற்று, பதினைந்தாம் தேதி, அதாவது இன்று ஆகிய இரண்டு நாட்கள் வெளி ஊரில் இருந்து பொதுமக்கள் வர வேண்டாம். மேலும் கோவில் கடற்கரையில் குளிக்கவும் இரவு முழுவதும் கடற்கரையில் தங்கவும் யாருக்கும் அனுமதி இல்லை. இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். புதுடெல்லி டிசம்பர் பதினஞ்சு. வயநாட்டுக்கு நிவாரணம் கேட்டு வயநாட்டுக்கு நிவாரண நிதி கேட்டு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரியங்கா ஆர்ப்பாட்டம். கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு காரணமாக இருநூற்றி முப்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். பலர் தங்களது உடைமைகளை இழந்தனர். வயநாடு நிய நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என அந்த மாநில அரசு கோரிக்கை விடுத்தது. இதை மத்திய அரசு ஏற்கவில்லை. வயநாடு பேரழிவுக்கு உரிய நிவாரண நிதியை வழங்க அந்த தொகுதியின் முன்னாள் எம்பியும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். தற்போது இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று அந்த தொகுதியில் எம்பியாகி உள்ள பிரியங்கா நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டு மக்களுக்கு மத்திய அரசு அரசியல் காரணமாக உதவி மறுப்பதாக குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட வயநாட்டு நிவாரண நிதி வழங்க கூறி பாதிக்கப்பட்ட வயநாட்டுக்கு நிவாரண நிதி வழங்க கோரி பிரியங்கா உள்பட கேரளாவை சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது வயநாட்டுக்கு நிதி வேண்டும், வயநாட்டுக்கு நீதி வேண்டும் என்று கையில் பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர். வாடிக்கையாளர், இவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறோம், ஒரு கேலண்டர் கொடுக்கலாம்ல செல்ஃபோன் கம்பெனி, அதுலேயும் இருபத்தெட்டு நாள் தான் இருக்கும், பரவாயில்லையா? எதுக்கு நான் அவனை அடிக்கிறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பதிலாக ஒரே நாடு ஒரே இடைத்தேர்தல் கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்கள அப்படின்னு கேட்குறான் தம்பி. டேய், யாரா நீ பரோட்டா கடையில் வந்து கேலண்டர் கேட்குற? யாரை பார்த்தும் பயந்ததில்லை, உடம்பு முழுக்க ஊரம். ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது ரூபாய் என்ற சத்தம் முடிஞ்ச பிறகு ரெண்டு நொடியில் ரூபாய் வரலன்னா பயப்படுவிய, மந்துட்டிய? பொண்ணுங்க கூப்பிடும்போது சிலர் அண்ணா, அங்கிள் அங்கிள், சித்தப்பா, மமாய். ஜெய்ப்பூர், டிசம்பர் பதினஞ்சு. அரசு ஆஸ்பத்திரியில் எலி கடித்து சிறுவன் சாவு. புற்றுநோய் சிகிச்சையில் இருந்தபோது பரிதாபம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்தவன் பத்து வயது சிறுவன். புற்றுநோய் பாதிப்பு காரணமாக அங்குள்ள அரசு புற்றுநோய் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு இருந்தான். ஆஸ்பத்திரியின் தீவிர சிகிச்சை பிரிவில் அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது வந்தது. இந்த நிலையில் இரவில் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த மெத்தையில் அந்த சிறுவன் உறங்கிக் கொண்டிருந்த போது எலி கடித்தது. இதனால் அந்த சிறுவன் வலியில் அலறி துடித்து உள்ளான். அருகே இருந்த அவனுடைய பெற்றோர் சிறுவன் மூடியிருந்த படுக்கை விரிப்பை விலக்கி விட்டு பார்த்தபோது பார்த்தனர். அப்போது சிறுவனின் கால் விரல்களில் இருந்து இரத்தம் வழிந்து படுக்கை முழுவதும் இரத்த கரையாக மாறியது தெரிந்தது.
அங்கிருந்தவர்கள் சிறுவனுக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலன் அளிக்காமல் அந்த சிறுவன் ஒரு சில மணி நேரத்தில் உயிரிழந்தான். சென்னை, டிசம்பர் பதினைந்து. லோக் அதாலத்தில், தேசிய லோக் அதாலத்தில் தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டாயிரம் வழக்குகள் முடிவுக்கு வந்தன. வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி கிடைத்தது. வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு, ஆமாம், எவ்வளோ? ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி கிடைத்தது. லோக அதாலத்தில் சமரசம் ஆன வழக்கின் காசோலையை சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஹைகோர்ட்டு மூத்த நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா வழங்கிய போது எடுத்தப்படும். அருகில் நீதிபதி நசீர் அகமது உள்ளிட்டோர் உள்ளனர். ம் பாருங்கள். ஓகே, ம் ஸோ என்னென்னு பார்த்துடுவோம். ஓகேவா? நாடு முழுவதும் நடந்த தேசிய லோக் அதாலத்தில் தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டு ஆயிரத்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் முடிவுக்கு வந்தன. இதன் மூலம் வழக்கு தொடர்ந்தவர் தொடர்ந்தவர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து ஐநூற்றி மூணு ரூபாய் கிடைத்துள்ளது என்று நீதிபதி கூறினார். நாடு முழுவதும் உள்ள கோர்ட்டுகளில் நீண்ட கால நிலுவையில் உள்ள வழக்குகளை இரு தரப்பினரிடமும் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி விரைவாக முடிவுக்கு கொண்டு வர தேசிய அளவில் லோக அதாலத் என்ற மக்கள் நீதிமன்றம் ஆண்டுக்கு நாலு முறை நடத்தப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கடைசி லோக் அதாலத் நேற்று நாடு முழுவதும் நடந்தது. இந்த லோக் அதாலத்தை நடத்திய தமிழ்நாடு மாநில சட்டப்பணி ஆணைக்குழு உறுப்பினர் செயலர் நீதிபதி கே சுதா கூறியதாவது: மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரும் ஐகோர்ட்டு தலைமை நீதிபதியுமான கே ஆர் ஸ்ரீராம் அறிவுறுத்தலின்படி மாநில சட்ட பணிகள் ஆணையக்குழு செயலர் செயல் தலைவரும் ஐகோர்ட்டு மூத்த நீதிபதியுமான எஸ் எஸ் சுந்தர், ஐகோர்ட்டு சட்ட பணிகள் ஆணைக்குழு தலைவரான ஐகோர்ட்டு நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் ஆகியோரது மேற்பார்வையில் தேசிய லோக் அதாலத் நடத்தப்பட்டது. அப்போது இரு தரப்பு சம்மதத்துடன் எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் முடிவுக்கு வந்தன. இதன் மூலம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து ஐநூற்றி மூணு ரூபாய் கிடைத்தது.
நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா. முதன்முறையாக ஹைகோர்ட் நீதிபதிகள் சில மாவட்டங்களுக்கு நேரில் சென்று லோக அதாலத்தை மேற்பார்வை செய்தனர். அந்த வகையில் மூத்த நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும், நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா கடலூர் மாவட்டத்துக்கும், நீதிபதி எம் தண்டபாணி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும், நீதிபதி கே ராஜசேகர் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் சிறப்பு பார்வையாளர்களாக சென்றனர். நீதிபதி லிங்கேஸ்வரன் அதே போல் சென்னை வளாகத்தில் உள்ள சிறு வழக்குகளுக்கான கோர்ட்டில் முதன்மை நீதிபதி டி லிங்கேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற லோக் அதாலத்தில் ஆயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வழக்குகள் தீர்வு காணப்பட்டன. சபரிமலை டிசம்பர் பதினைந்து. சபரிமலையில் திடீர் தீ விபத்து. என்னன்னு பார்த்துடலாங்களா? ஆமாம், சபரிமலையில் திடீர் தீ விபத்து. தேங்காய் வைக்கப்பட்ட குடோன் எரிந்ததால் பரபரப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலில் தேங்காய் உடைப்பது வழக்கம். இந்த தேங்காய்கள் சேகரிக்கப்பட்டு சன்னிதானா அருகே குடோனில் வைக்கப்பட்டு இருந்தது. இந்த குடோன் தார்பாய் போட்டு மூடப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு திடீரென குடோனில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனை பார்த்த தீ அணைப்பு வீரர்கள் உடனே தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். சில நிமிடங்களிலேயே இந்த தீ அணைக்கப்பட்டதால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சபரிமலை கூடுதல் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அருண் எஸ் நாயர் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிகாரி பி கிருஷ்ணகுமார் ஆகியோர் தீ விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டனர். சி அப்பா, எனக்கு ஒரு புரியாத ஒரு விஷயம் எனக்கு உண்டுங்க. ஆனால் நம்ம போற்றி பாடடி பெண்ணே, யார இந்த தேசிய பாதுகாப்பு பேரிடர் சமயங்களில் வந்து இந்த உயிர் இழக்கும் தருவாயில் உள்ள அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள் இல்லையா, அந்த வீரர்கள், அப்புறம் இராணுவ வீரர்கள், அப்புறம் இந்த தீ அணைப்பு படையின் அத வீரர்கள், போலீஸ் போலீஸ்காரங்க, இவங்க தாங்க சாமியை கூட காப்பாற்ற வேண்டியிருக்குது.
ஆமாங்க, கோயிலில் இருக்கிற சாமியை சாமியை காப்பாற்றிருக்க ஆ போலீஸ்காரங்க, இந்த பேரிடர்காரங்க, இந்த பாருங்க பற்றி சாமிக்கா ஐயப்பாவே அவரே காப்பாற்றிக்க வேண்டியது தானே. அந்த குடோன் அணைச்சிருக்கலாமே, தேங்காய் குடோன் அணைச்சிருக்கலாமே, அணைக்கலையே. திருவண்ணாமலையில் பாறை உருண்டுச்சு, ஏழு பேர் செத்து போனானே. ஆ திருப்பதியில் ஆ எவ்வளோ சர்ச்சில் ஆ எவ்வளோ சர்ச்சுங்க, எவ்வளோ மசூதிகளில் குண்டு வைக்கிறான், வெடிகுண்டு மிரட்டுறான், தொடர் குண்டு வெடி, அந்த வெடி இந்த வெடி, வெடிக்குது, செத்துருது. ஆனால் ஒரு பயிலும் காப்பாற்றலைங்க, எந்த கடவுளும் காப்பாற்றலையேங்க. மக்கள் தாங்க சாவறான். பாருங்க, கடவுளை தேடாதீர்கள், கடவுள் நீங்கள் தான். நீங்கள் சுத்தமாக இருந்தால் ஏன் ஊரில் வெடி வெடிக்க போகுது?